அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. அஹ் என்பது எழுத்தில். அஹ் என்பது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து. 4. கீழிருந்து மேல். உலக அதிசயங்கள் இவ்வளவு என்பர். உலக அதிசயங்கள் 7. லூயிற்கு ஏ மட்டும்தான் போடணும். 7. 2. மேலிருந்து கீழ். செல்வம். செல்வம்னா தாள் ஆரம்பிக்குது. தனம். த ந இம். 1. மேலிருந்து கீழ். பகட்டு. பகட்டு அப்படின்னா ஆள் ஆரம்பிக்குது. ஆடம்பரம். ஆ ட இம் ஆடம்பரம். 7. வலம் இருந்து இடம். மரம் அறுக்க தேவை. மரத்தை எதால் அறுப்பாங்க? ரம்பத்தால். ர ர இம் ப இம் ரம்பம். 12. வலம் இருந்து இடம். ஜாக்கிரதை உணர்வு. ஜாக்கிரதைனா கவனமாக இருக்கணும். க வ ம இம் கவனம். 11. இடமிருந்து வலம். முகூர்த்த நேரம் நல்ல நேரம். முகூர்த்த நேரம் நல்ல நேரம். சுப வேலை. சுப வேலை. 11. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 11. பிறப்புக்கு பின் புண்ணியம் செய்தவர்கள் போகுமிடமாம். என்னது? பிறப்புக்கு பின் புண்ணியம் செய்தவர்கள் போகுமிடம் சுவர்க்கம். சுவ இர் இக் க இம் சுவர்க்கம். 12. கீழிருந்து மேல். கொரோனா தொற்று பிரச்சனை குணமாக டேஸ் குடிநீர் பயனளித்தது. என்ன குடிநீர்? கப ராய் கபசுர. சு மட்டும்தான் போடணும். கபசுர. கபசுர குடிநீர் குணமாக்கியது. 8. மேலிருந்து கீழ். இது தன் வாயால் கெடும். இது தவளை. த லை தவளை தன் வாயால் கெடும். 9 வலமிருந்து இடம். உத்தியோகத்தில் நாம் வகிப்பது. இறுதி எழுத்து இல்லை. உத்தியோகத்தில் நாம் வகிப்பது பதவி. ப தான் போடணும். தாயிற்கு வி கடைசி எழுத்து இல்லைன்ட்டாங்க. 9 மேலிருந்து கீழ். பேருந்து ஆங்கிலத்தில். பேருந்துக்கு ஆங்கிலத்தில் பஸ்ஸு. ப இருக்கு, இஸ்ஸு தான் போடணும். அப்போ 10 இடமிருந்து வலம். ஆடை. ஆடை வஸ்திரம். வ இஸ் இருக்கு, வஸ்தி ர இம் வஸ்திரம். அப்புறம் 3 வலமிருந்து இடம். வாழ்த்து. வாழ்த்து அப்படின்னா ஆசி. ஆசி ஆசி. 5 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 5. உருளைக்கிழங்கை வேக வைத்து டேஷ் இத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். சி இருக்கு, மசித்து. மா தான் போடணும், மசித்து. 13 இடமிருந்து வலம். நிலவு ஆங்கிலத்தில். நிலவு ஆங்கிலத்தில் மூன். மூ இன் மூன். 6 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 6 நம் நாட்டின் தேசிய மலர். நடு எழுத்து ம இருக்கு, தாமரை. தாமரை. 3 மேலிருந்து கீழ். லாபம். ஆ இருக்கு, தா இருக்கு, இம் இருக்கு. ஆதாயம். யா மட்டும்தான் போடணும், ஆதாயம். 15 கீழிருந்து மேல். கோயில்களில் மூலவர் உறையும் இடம் சன்னதி. ச இன் நதி சன்னதி. 14 இடமிருந்து வலம். ஒளி. ஒளினா வெளிச்சம். ச இம் வெளிச்சம். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். 13 மேலிருந்து கீழ். சத்தம் போடாதே டேஷ். சத்தம் போடாதே டேஷ்னா மூச். மூச். 19 கீழிருந்து மேல். வதந்தி. வதந்தி அப்படின்னா புரளி. பூ ர லி இருக்கு, புரளி. 18 இடமிருந்து வலம். மகிழ்ச்சி. மகிழ்ச்சினா க இருக்கு, பூ இருக்கு, நடுவில் களிப்பு. க லி இப்பு களிப்பு. 16 வலமிருந்து இடம். 16 வலமிருந்து இடம். உறக்கம். உறக்கம் தூக்கம்.
தூ இக் க இம் தூக்கம். இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 16 மேலிருந்து கீழ். தொட்டில். தொட்டில்னா தூளி. தூளி வந்துருச்சு. 21 கீழிருந்து மேல். ஒரிஜினல் அல்ல டேஸ்லி கேட். ஒரிஜினல் அல்ல டேஸ்லி கேட்டுனா டூப்ளிகேட். டூ மட்டும்தான் போடணும். இப்போ இருக்குது டூப்ளிகேட். 20 இடமிருந்து வலம். சினம். சினம்னா கோபம். கோபம் கோபம். 20 கீழிருந்து மேல். நீ புள்ளிவை, நீ புள்ளிவை நான் டேஷ் போடுறேன். நீ புள்ளிவை நான் கோலம் போடுறேன். கோ இருக்குது, இம் இருக்குது, நடுவில் லா, கோலம் போடுறேன். 17 மேலிருந்து கீழ். எறும்பு போன்றவைகளின் பொதுப்பெயர். எறும்பு போன்றவைகளின் பொதுப்பெயர் பூச்சி. பூ இச்சி பூச்சி. 22 வலமிருந்து இடம். சிறிய ஊர். சிறிய ஊர் சிற்றூர். சி இருக்கு, சி இர் சிற்றூர். இப்போ நம்ம எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.